என் அன்பார்ந்த அனைத்து சேவல் சோக்காளிக்கும் ஒரு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, dewarming, சேவலுக்கு பண்ணக்கூடிய dewarming, அதாவது வந்து குடற்புழு நீக்கம்னு சொல்லுவாங்க. இந்த குடற்புழு நீக்கம் வந்து ஏன் பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம், எப்படிலாம் அந்த குடற்புழு நீக்கம் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஃபுல் கிளியராக புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
யாரோ 10 பேர் அடிச்ச டான் ஆனவன் இல்லடா நானு. நான் அடிச்ச 10 பேரும் டானுங்க தான்.
பொதுவாக நம்ம சேவல் கோழி வளர்க்குறோன்னா கண்டிப்பாக வந்து 3 மாதத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக வந்து dewarming பண்ணி ஆகணும். அதாவது வந்து குடற்புழு நீக்கம் பண்ணியே ஆகணும். நீங்கள் ஷோக்கு வளர்த்தாலும் சரி, இல்லை ஒரு பண்ணை முறை ஃபாலோ பண்ணி வளர்த்தாலும் சரி, நீங்கள் எப்படி வளர்த்தாலும் 3 மாதத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக வந்து அந்த சேவல் கோழிங்களுக்கு வந்து குடற்புழு நீக்கம் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அது எப்படிலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து அது ஏன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சேவல் வந்து ஒரு சில சேவலுங்க வந்து உடம்பே பிடிக்காது. எவ்வளோ தான் நம்ம தீவனம் வச்சாலும், நல்ல சத்தான தீவனம் வச்சாலும் உடம்பே பிடிக்காது. அதுக்கான காரணம் பார்த்தோன்னா அந்த சேவல் குடலில் இருக்கிற புழுக்கள் தான் அதுக்கு காரணம். அதை வந்து 3 மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம வந்து கண்டிப்பாக அப்புறப்படுத்தி ஆகணும். நீங்கள் எவ்வளோ தான் சத்தான உணவு வச்சாலும் அந்த புழுக்கள் தான் அந்த சத்தான பொருள் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணி அந்த புழுக்கள் தான் நல்லா வளருமாச்சு. நம்ம சேவல் வந்து நல்லா உடம்பு பிடிக்காது. ஸோ அந்த புழுக்களை வந்து எப்படி நம்ம dewarming செய்கிறோன்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த dewarming வந்து 2 மெத்தடில் ஃபாலோ பண்ணலாம். ஒன்று இங்கிலீஷ் மெடிசன், இன்னொன்று வந்து நம்ம தமிழ் மெடிசன். நான் ரெண்டுமே உங்களுக்கு சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் dewarming பண்ணலாம். இந்த சேவலும் வந்து இப்போ தான் 2 நாளுக்கு முன்னாடி தான் நான் deworming பண்ணி லோட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சேவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிஞ்சிருச்சு. நான் கண்டுக்காம விட்டு ரொம்ப சுக்காடிச்சு இப்போ தான் ரீஃப்ரெஷ் ஆகி வந்துட்டுருக்காரு. அதாவது வந்து நம்ம ஃபஸ்ட்டு தமிழ் மெடிசன் பார்க்கலாம். இந்த தமிழ் மெடிசன் பார்த்தீங்கன்னா இந்த வேப்பிலை கொழுந்து இருக்கும். இந்த வேப்பிலைக்கு முன்னாடி கொழுந்து பகுதி சொல்லுவாங்க. அந்த வேப்பிலை கொழுந்தை நல்லா அரைச்சி ஒரு எலுமிச்சை சைஸ் அந்த அளவுக்கு அது லைட்டாக அது கூட வந்து மஞ்சள் லைட்டாக சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்து நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் வந்து அந்த ஒரு எலுமிச்சை சைஸான உண்டையை நீங்கள் கொடுத்து விட்டிங்கன்னா அது மதியானத்துக்குள்ளே நல்லா ஜீரணமாகி ஃபுல்லாக அந்த புழுக்கள் எல்லாமே வெளியே வந்திருக்கும். நீங்கள் பார்க்கலாம் அதோட கழிவிலே. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவதுலே இந்த தமிழ் மெடிசன்லேயே இன்னொரு முறை பார்த்தோன்னா இந்த கத்தாழை, சோற்று கற்றாழை நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன். அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக அந்த வெளியில் இருக்கிற தோலெல்லாம் செதுக்கிட்டு நீங்கள் அந்த கற்றாழை அந்த உள்ள ஜெல் பண்ணுற பகுதியை வந்து ஒரு அரை வயிறு நீங்கள் கொடுத்து விட்டா அது கூட வந்து மிளகு, ஏன்னா வந்து கற்றாழை ரொம்ப கூலிங்கன்றதால சளி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அது கூட வந்து மிளகு ஒரு கொஞ்சம் போட்டு நீங்கள் அதை கொடுத்து விட்டிங்கன்னா அதுவும் வந்து நல்ல ஒரு dewarming ப்ளஸ் வந்து ரொம்ப பாடியை வந்து குளிர்ச்சியாக வச்சுருக்கும். அதுவும் நீங்கள் பண்ணலாம். இன்னொரு மெத்தடும் இருக்குது. இந்த கருஞ்சீரகம் சொல்லுவாங்க. இந்த கருஞ்சீரகத்தை வாங்கிட்டு வந்து நல்லா சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து ஒரு அரை வயிறு அது கொடுத்தாலும் வந்து குடற்புழு எல்லாமே கிளியர் ஆகிடும். இந்த மெத்தடும் ஃபாலோ பண்ணலாம். இது மூணு இதில் வந்து உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் dewarming பண்ணலாம். அப்படி டைம் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ் மெடிசன் அல்போமர் நான் வந்து ஸ்க்ரீனில் போடுறேன். இந்த சிறப்பு வாங்கிட்டு வந்து ஒரு 10 மாத விடை அப்படின்னா ஒரு 1 ml கொடுக்கலாம். 10 மாதத்துக்கு மேலே, அதாவது 12 மாதத்து பட்டா ஒரு வயசு, அதுங்களுக்கு வந்து ஒரு 1.5 to 2 ml வரைக்கும் கொடுக்கலாம். 2 mlக்கு மேலே வந்து கண்டிப்பாக எந்த சேவல் கோழிகளுக்கும் தரக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இங்கிலீஷ் மெடிசன் வந்து பயன்படுத்தினா வந்து ஈவினிங்கில் பயன்படுத்துங்க. அதாவது வந்து ஒரு அரை வயிறு ஏதாச்சும் ஒரு ஃபுட்டு கொடுத்துட்டு, இல்லைன்னா இனிப்பானது எதனா கொடுத்துட்டு இது வந்து ஒரு 1 ml இல்லை 1.5 ml கொடுத்தீங்கன்னா அந்த இனிப்பான ஃபுட்டுக்கு வந்து அந்த புழுக்கள்லாம் வந்து இனிப்பை வந்து தேடி வரும். அது வந்து இந்த dewarming, இந்த அல்போமர் டானிக் சிறப்பு வந்து அது கூட கலந்து போய் அந்த புழுக்களை வந்து சாகடித்து வெளியே தள்ளுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த தமிழ் மெடிசன் எல்லாமே வந்து நம்ம நீங்கள் வந்து மார்னிங் காலையில் வெறும் வயிற்றுல பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் dewarming பண்ணி கண்டிப்பாக 3 மாதத்துக்கு ஒரு டைம் dewarming பண்ணி அதுக்கப்புறம் வந்து பிறந்த குஞ்சுங்களுக்கு வந்து எப்படிலாம் dewarming பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு மருத்துவ பதிவில் வந்து சந்திக்கிறேன். ஒரு நிமிஷம், இந்த வீடியோவில் ஏதாச்சும் தப்போ இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.